வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருவாரூர் கலெக்டர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் கலெக்டர் சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய விவசாயிகள் சம்பா சாகுபடி தொடங்கியுள்ள நிலையில் விதை நெல் தட்டுப்பாடு இன்றி வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
எந்த கம்பெனி வருதுங்கிறது சொல்லணுமா நீங்க? இந்த கம்பெனி
எந்த கம்பெனி வருதுன்னு உங்களுக்கு சொல்லலைங்களா ஐயா?
இல்ல
சொல்லலையா? சொல்லுங்க.
வரல நமக்கு இந்த இந்த ஆண்டு இந்த ஆண்டு இப்ப கரண்ட் இயர் கரண்ட் இயர்
போன மீட்டிங்ல அதுக்கு முன்னாடி மீட்டிங்ல எல்லாம் நம்ம உங்களுக்கு கம்பெனியே சொல்லலையே. கரண்ட் இயருக்கு நாங்க குறுவழிக்கு எந்த கம்பெனி வருதுன்னு உங்களுக்கு தகவலே சொல்லலைங்களா?
இல்ல, இது வரைக்கும் எனக்கு தெரியல.
அப்ப நீங்க மீட்டிங்ல உட்காராம கவனிக்காம இருந்திருக்கீங்கன்னு அர்த்தம்.
சரி சரி, உங்களுடைய கருத்தை நான் ஏத்துக்கிறேன். அது ஏழு புள்ளி முந்நூறு கிராம் கிடைக்குது. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க தரப்புல பத்து கிலோவா தான் நான் போட்டு கொடுப்பேங்கிறாங்க. அதனால
அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் வந்து போராட்டத்துக்குன்னு ஒரு ஸ்லாட்டை கொடுத்துடலாம். அதுல நம்ம இப்படி பேசி தீர்த்துற மாதிரி கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன்.
உடுமலை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போக்குவரத்து போலீசார் சார்பில் நோ ஹெல்மெட் நோ கீ எனும் தலைப்பில் போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைமை ஆசிரியர் அப்துல் காதர் தலைமை வகித்தார். காவல் ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் எஸ் ஐ கண்ணன் ஆகியோர் ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து மாணவர்களிடம் விளக்கம் அளித்தனர்.
அப்ப நம்ம என்ன செய்யணும்? அப்பா கிட்ட நம்ம சொல்லணும், நீங்க ஹெல்மெட் போடலன்னா நான் வண்டியில வரமாட்டேன், எங்க போனாலும் வண்டியில வரக்கூடாது, நீங்க வண்டியில ஏறக்கூடாது. பண்ணுவோமா?
திருச்சி கோ அபிஷேகபுரம் கிராம நிர்வாக அலுவலர் செந்தில்குமார், அதே பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ்குமார். இவர் வாரிசு சான்று வாங்க செந்தில்குமாரை அணுகினார். அவர் சான்று வழங்க ரூபாய் பதினைந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். லஞ்சம் கொடுக்க மனமில்லாத சதீஷ்குமார் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கூறினார். போலீசார் கொடுத்தனுப்பிய ரசாயனம் தடவிய மூன்றாயிரம் ரூபாயை வி ஏ ஓ செந்தில்குமாரிடம் சதீஷ்குமார் கொடுத்தார். அப்போது அங்கு மறைந்திருந்த போலீசார் வி ஏ ஓ செந்தில்குமாரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். அவரது அலுவலகத்தில் நடத்திய ரெய்டில் கணக்கில் வராத இரண்டு லட்சம் ரூபாய் மற்றும் ஆவணங்களை போலீசார் கைப்பற்றினர். விஏஓவிடம் விசாரணை நடக்கிறது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே எருமாடு அரசு ஆரம்ப பள்ளி வளாகத்தில் சுகாதாரத்துறை சார்பில் வருமுன் காப்போம் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமை வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் கதிரவன் தலைமை வகித்தார். சேரங்கோடு ஊராட்சி துணைத் தலைவர் சந்திரபோஸ், வியாபாரிகள் சங்க தலைவர் அலியார், தலைமை ஆசிரியர் சுனில்குமார் துவக்கி வைத்தனர். தொடர்ந்து பல்வேறு பரிசோதனைகள் மற்றும் பதினைந்துக்கும் மேற்பட்ட டாக்டர்கள் மருத்துவ ஆலோசனை மற்றும் சிகிச்சைகள் வழங்கினர். மேல் சிகிச்சை தேவைப்படுவோர் ஊட்டி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்யப்பட்டனர். முகாமில் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த மக்கள் பங்கேற்று பயன்பெற்றனர். உளுந்தூர்பேட்டையைச் சேர்ந்தவர் அதிமுக இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணன். இவர் அதிமுக மாவட்ட செயலாளர் குமரகுரு மீது மாவட்ட போலீஸ் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரில் அதிமுக மாவட்ட செயலாளர் குமரகுரு எம்பி தேர்தலில் போட்டியிட தனக்கு சீட்டு வாங்கி கொடுப்பதாக கூறி தன்னிடம் ஒரு கோடியே அறுபது லட்சம் பெற்றுக்கொண்டு வாய்ப்பு வழங்கவில்லை. பணத்தை திருப்பி கேட்டபோது தாக்கினார். அதனால் நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறேன். பணம் தர முடியாது என மிரட்டுவதாக புகாரில் கூறியுள்ளார். இதுகுறித்து மாவட்ட செயலாளர் குமரகுரு கூறுகையில், பணத்தை நான் வாங்கவில்லை, கிருஷ்ணன் அவதூறு பரப்பி வருகிறார் என்றார். இதற்கிடையே கட்சி கட்டுப்பாட்டை மீறியதாக இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணனை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். திண்டிவனம் தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாட்டுக்கு வந்த தொழில் முதலீடுகள் அதை பற்றி வெள்ளை அறிக்கை வெளியிட தயக்கம் ஏன்? உண்மை உண்மை அம்பலமாகிவிடுமா? தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தொன்பதாயிரத்து தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பல்வேறு நிறுவனங்களுடன் கையெழுத்திடப்பட்டு இருப்பதாகவும் கையெழுத்திடப்பட்டு இருப்பதாகவும் அதன் மூலம் பத்தொன்பது லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறி வருகிறார். அது உண்மை என்றால் தமிழ்நாட்டில் கடந்த மூன்றாண்டுகளில் செயல்பாட்டுக்கு வந்த தொழில் திட்டங்கள் எத்தனை, அதன் மூலம் கிடைத்த வேலைகள் எவ்வளவு, செயல்படுத்தப்பட்ட முதலீடுகளின் மதிப்பு எவ்வளவு என்பது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். உங்களுக்கு கடந்த எட்டாம் தேதி இங்கு அளித்த நேர்காணலின் போது வலியுறுத்தியிருந்தேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆனால் தமிழக அரசிடமிருந்து இதுவரை பதில் வரவில்லை. அமெரிக்கா செல்லும் முன் சென்னை விமான நிலையத்தில் பேட்டி அளித்த மு க ஸ்டாலினிடம் கேட்டபோது வெள்ளை அறிக்கை வெளியிடும் மரபு இல்லை என்றும் பதிலளித்திருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு வந்த தொழில் முதலீடுகள் குறித்து மாநில மக்களின் சார்பில் எதிர்க்கட்சிகள் வினா எழுப்பினால் அதற்கு பதிலளிக்க வேண்டியது ஒரு முதலமைச்சரின் கடமை. அதை விடுத்து மரபு இல்லை என்று கூறி ஓடி ஒளிவது ஏன்? தொழில் முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடக்கூடாது என்று எந்த விதியும் இல்லை. மு க ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது அதிமுக ஆட்சியில் வந்த தொழில் முதலீடுகள் குறித்து ஆயிரம் முறை வெள்ளை அறிக்கை கோரியிருக்கிறார். அப்போது எந்த மரபின் அடிப்படையில் கேட்டார்? வெள்ளை அறிக்கை வெளியிடப்பட்டால் உண்மை நிலை அம்பலமாகிவிடும் என்று அஞ்சுகிறார். துபாய், ஸ்பெயின் நாடுகளில் மேற்கொண்ட பயணத்தின் போது ரூபாய் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பது கோடி முதலீடுகளை ஈர்க்க ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்பட்டதாக ஸ்டாலின் கூறியிருந்தார். ஆனால் ஒரு பைசா கூட முதலீடு வரவில்லை. மூன்றாண்டுகளில் ரூபாய் பத்து லட்சம் கோடிக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்கு ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்பட்டாலும் இதுவரை தொழில் தொடங்கப்பட்டுள்ள முதலீட்டின் மதிப்பு ரூபாய் பதினேழாயிரத்தி அறுநூத்தி பத்து கோடி. சரியாப்பா?
அறுநூத்தி பதினாறு.
அறுநூத்தி பதினாறு பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கோடி. அதாவது மொத்த முதலீட்டில் ஒன்று புள்ளி எட்டு விழுக்காடு மட்டும்தான். ஒன்று புள்ளி எட்டு விழுக்காடு. இது மிகவும் குறைவு. ஒப்பந்தங்களை செய்து கொள்வதாலேயே முதலீடுகள் வந்துவிடாது. வராத முதலீடுகளை வந்துவிட்டதாக கூறி மக்களை ஏமாற்றக்கூடாது. உண்மையாகவே தமிழகத்திற்கு அதிக முதலீடுகள் வந்திருந்தால் அவற்றின் மதிப்பு எவ்வளவு, அந்த முதலீடுகளை கொண்டு எங்கெங்கே எத்தனை தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன, அவற்றின் மூலம் எவ்வளவு பேருக்கு வேலை வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும்.
தாமரை கிழங்கு ஆசிய மருத்துவத்தில் சிறுநீரக பிரச்சினை, நாள்பட்ட வயிற்றுப்போக்கு மற்றும் மண்ணீரலின் செயலிழப்பு உள்ளிட்ட பல்வேறு நோய்களை குணப்படுத்தும் வல்லமை பெற்றது. அதன் செறிவான மருத்துவ மதிப்புகள் மற்றும் தாது உள்ளடக்கம் காரணமாக தாமரை கிழங்கு உலகளவில் ஒரு சிறந்த உணவாக வேகமாக உருவாகி வருகிறது. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்ததாக உள்ளது. மாங்கனீஸ், பொட்டாசியம், மெக்னீசியம், தியாமின், புரதம் மற்றும் பாஸ்பரஸ் உள்ளிட்ட நுண்ணூட்ட சத்துக்கள் நிறைந்தது.
தாமரைக்கிழங்கு வெட்டி வத்தல் போட்டு கேரளாவுக்கு போகுது. இது சர்க்கரை ப்ரெஷருக்கு எல்லாம் நல்லா கேட்கும். கேரளாவில் வத்தல் போட்டு அவங்க வாங்குறாங்க. கிலோ முப்பது ரூபாய்க்கு போகுது.
உடுமலை பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளில் தாமரை கிழங்கு சேகரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மருத்துவ பயன்பாட்டிற்காக தாமரை கிழங்கு கேரளாவிற்கு அதிக அளவு அனுப்பி வைக்கப்படுகிறது.